நம்ம வந்து பிறந்ததுலேருந்து எங்கே போகிறோம்? இப்போ இறப்பை நோக்கி தான் போகிறோம். நம்ம பிறந்ததுலேருந்து என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு நாளும் அங்கங்கே போகிறோம், வேலை செய்கிறோம், அப்புறம் தூங்குகிறோம், அப்புறம் மறுநாள் விடியுது, அப்புறம் திரும்ப வந்து பல்லு துலக்கிறோம், குளிக்கிறோம், அப்புறம் வந்து சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், உழைக்கிறோம், அப்புறம் திரும்ப வயசாகுது, கடைசியில் எங்கே போகிறோம்? இறப்பை நோக்கி தான் போகிறோம். பிறந்ததுலேருந்து நம்ம எங்கே போகிறோம்? இறப்பை நோக்கி தான் போகிறோம். இதுக்கிடையில் நடக்கிற அனுபவங்கள் தான் வாழ்க்கையாக இருக்குது. அப்படின்னா நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம், இறப்பை நோக்கி வேகமாக போகிறோம். நம்ம செய்கிற செயல்கள், இயந்திரங்கள், வாகனங்களில் வேகமாக போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து முன்னாடி நடந்து தான் போவாங்க, ஓடி போவோம், தேவையானா ஓடி போவாங்க. அப்படின்னா என்ன, எங்கே போகிறாங்க? இறப்பை நோக்கி தான் நம்ம போகிறோம். மனிதர்கள் பிறந்ததுலேருந்து இறப்பை நோக்கி தானே போகிறாங்க. அப்போ முன்னாடியெல்லாம் அந்த வாகனங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்கள் நடந்து போயிட்டு இருந்தாங்க, இறப்பை நோக்கி, மரணத்தை நோக்கி நடந்து தான் போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக போயிட்டுருக்காங்க, வாகனங்களில் வேகமாக போகிறாங்க, ஃப்ளைட்டில் வேகமாக போகிறாங்க. எங்கே போகிற? நீ ஏதோ நாட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற, நாட்டுக்கு போகல, நீ மரணத்தை நோக்கி தான் போகிற. ஏன்னா பிறந்ததுலேருந்து மனிதர்கள் எங்கே போகிறாங்க? தினசரி வாழ்ந்து தூங்கி திரும்ப பழையபடி எந்திரிச்சு வயசாகி கடைசியில் மரணத்தை நோக்கி தான் போகிறாங்க. அப்படின்னா நீ நடந்து போனால் ஸ்லோவாக போவ. நீ நடந்து போகிற அப்படின்னா எந்த வாகனத்துலேயும் போகாமல், குதிரையில் போகாமல் நீ நடந்து போனால் மரணத்தை நோக்கி நீ மெதுவாக போவ, மெதுவாக போவ. ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் அந்த மரணத்தை நோக்கி நீ ரொம்ப நாள் நடந்து போன மாதிரி இருக்கும். அதுவே நீ வேகமாக போகிறேன்னு வச்சுக்கோ, டக்குன்னு சரட்டு சரட்டுன்னு ஃப்ளைட்டெல்லாம் வாங்கி இங்கேருந்து அமெரிக்கா, அங்கேருந்து இங்கே, இங்கேன்னு அப்புறம் சென்னை டு பஸ்ஸு காருன்னு வேகமாக போகிற. எங்கே போகிற? மரணத்தை நோக்கி தான் போகிற. சீக்கிரமாக வாழ்ந்துடுறாங்க, சீக்கிரமாக மரணத்தை அடைந்து விடு. சீக்கிரமாக அமெரிக்காவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து இந்தியாவிலேருந்து சீக்கிரமாக அமெரிக்காவுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுல அது உண்மையான அர்த்தம் அது கிடையாது. சீக்கிரமாக மரணத்தை நோக்கி நீ போகிற. கடைசியில் பார்த்தா சீக்கிரமாக ரொம்ப கஷ்டப்படாமல், எந்த வித கஷ்டமும் படாமல் நீ எப்படி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போறியோ, இந்தியாவிலேருந்து எப்படி அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கூட டயர்டு இல்லை, இங்கே படுத்து தூங்கினா அங்கே மறுநாள் அமெரிக்காவில் இருக்கிறல்ல, அதே மாதிரி தான் பிறந்ததுலேருந்து இவர் என்ன பண்ணுறாரு? மரணத்தை நோக்கி எந்த வித கஷ்டமும் இல்லை, சீக்கிரமாக போயிடுறாரு. சீக்கிரமாக அந்த மரணத்தை நோக்கி போகிறார். இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு பேர குழந்தைகள் வந்துருச்சு, அதுக்குள்ளே எனக்கு நோய் வந்துருச்சு, செத்தும் போயிட்டேன். அதாவது நோய் வரலனாலும் சரி சீக்கிரமாக 80-90 வயசில் இவர் இறந்தும் போயிடுறார். முதுமையே வந்து போச்சு. இப்போ தான் பிறந்தம்பா, இப்போ தான் இளமை வந்தது, இப்போ தான் டக்குன்னு முதுமை வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டு பாருங்கள். மனிதர்கள் வேகமாக எங்கே போகிறாங்க தெரியுமா? சாகணுங்கிறக்காக தான், சீக்கிரமாக செத்துடணுங்கிறக்காக தான் வேகமாக போகிறாங்க. அப்போ நீங்கள் மெதுவாக நடந்தே போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகணுன்னா 2 நாளில், 2 நாளாக ஒரு நாளான்னு தெரில எனக்கு, ஒரு நாளில் போயிடலாம். அதுவே நடந்து போனீங்கன்னா அமெரிக்காவுக்கு பல வருடங்கள் ஆகும். நீங்கள் நடந்தே அமெரிக்காவுக்கு போகணுன்னா போக காடு மேடு மலை இறங்கி, இந்த எப்படி இங்கே காஷ்மீர் மலையெல்லாம் ஏறி இறங்கி அந்த பக்கமாக போகணும்.
நடந்தே போகிறீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பல வருடங்களாகும். கிட்டத்தட்ட நாங்கள் 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த எப்படி 10 வருஷமாச்சு இந்தியாவிலேருந்து நாங்கள் புறப்பட்டு அமெரிக்காவுக்கு. இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ, இந்த திசையில் போனால் இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியலையே. இதுக்கிடையில் எவ்வளோ அனுபவங்கள் இருக்கும். தினசரி போவீங்க, அங்கே போவீங்க, இங்கே போவீங்க, படுத்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க, அங்கே ஏதாவது அச்சுறுத்தல் அது இது வரும், படுத்து தூங்கி இன்றைக்கி நைட்டு எங்கே படுக்கலாம், நாளைக்கு நைட்டு எங்கே படுக்கலாம், இப்படியே வருஷம் ஆகிடும். உங்களுக்கு 10 வயசில் நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறீங்கன்னா 20 வயசில் தான் போய் சேருவீங்க. 10 வயசில் இந்தியாவுக்கு வந்து 20 வயசில் தான் போய் சேருவீங்க. அப்போ நடந்து போனால் அந்த 10 வருஷமும் உங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இங்கே படுத்து தூங்குறீங்க, ஃப்ளைட்டில் ஏறி மறுநாள் கொண்டு இறக்கி விட்டுறாங்க. சீக்கிரமாக போயிட்டீங்க. அதுபோல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், வேகம் வேகம்னு சொல்லிட்டு ஏதோ நாட்டுக்கு வேகமாக போகிறோம், ஒரு ஊருக்கு வேகமாக போகிறோம், டூ வீலரில் போகிறேன், காரில் போகிறேன், ஆஹா அறிவியல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நீ என்ன தெரியுமா, சீக்கிரமாக களைப்பே இல்லாமல் உடல் உழைப்பே இல்லாமல் மரணத்தை நோக்கி நீ போகிற. மரணத்தை நோக்கி தான் சீக்கிரமாக போயிட்டுருக்கு. சீக்கிரமாக வாழ்ந்து முடித்த ஒரு அனுபவம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேரம் போனதே தெரியலன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சைக்கிளே பெரிய அபூர்வமாக இருக்கும். மாட்டு வண்டி, சைக்கிளே பெரிய அதிசயமாக இருக்கும். எங்கே போனாலும் நடந்தான் போனாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்கே போனாலும் நடந்தான் போனாங்க. வேகமாக போனால் ஓடி போனாங்க. இப்படி பார்க்கும்போது அவங்க ரொம்ப தூரம் வாழ்ந்த மாதிரி, கஷ்டப்பட்டு ஒரு இடத்த கடந்த மாதிரி, அதாவது வாழ்க்கையை கடந்து வர்றதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு வாழ்ந்த ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். நிறைய, அதாவது ரொம்ப நாள் வாழ்ந்த அனுபவம் கிடைக்கும். ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இடையில ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். காலெல்லாம் வலிக்கும், நடந்தே போவாங்க. 2 கிலோமீட்டர் போகிறதுக்கு நடந்தே போவாங்க. நிறைய அனுபவங்கள். இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையை கடக்கும்போது நிறைய வாழ்ந்த அனுபவம், நிறைய கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு தாங்க நான் ஒரு வயசுலேருந்து நான் இப்போ எனக்கு வயசு 50னா 50 வயசு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தாங்க வரேன். ஆனால் இப்போ மனுஷங்க ஈஸியாக வந்துடுறாங்க. எந்த வித உடல் உழைப்பும் இல்லாமல் கஷ்டமே படாமல் ஈஸியாக வந்துடுறாங்க. அப்போ நம்ம வேகம் வேகம்னு சொல்கிறோம் பாருங்கள். இது வேகங்கிறது எது? பிறப்புலேருந்து மரணத்தை நோக்கி நீ போகிறதுக்கு தான் வேகமாக போயிட்டுருக்கு. மரணத்தை நோக்கி சீக்கிரமாக வாழ்ந்த ஒரு அனுபவம், சீக்கிரமாக வயசாயிடுச்சு, சீக்கிரமாக முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில் ஏமாற்றம் தான் மிஞ்சுது. கடைசியில் இந்த வேகத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். தொழில் தொழில்னு கஷ்டப்பட்டு மனுஷங்க உழைக்கிறாங்க இந்த வேகத்துக்காக. இவ்வளோ வேகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். குடும்ப வாழ்க்கை, காதல், நட்பு, விளையாட்டு, ஆடல் பாடல் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு தான் இந்த வேகத்தை நம்மளால் எட்ட முடியும், அடைய முடியும். இந்த வேகமாக போகிறதுக்கு நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் பண்ணுறோம். தியாகம் பண்ணிவிட்டு எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில், ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, டக்குன்னு வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அடடா என்னடா இந்த வேகத்துக்காக தான் நான் இவ்வளோ என் குடும்பத்தோட கூட நேரம் செலவழிக்காமல் குழந்தைகளோட கூட.